Thank you. நான் டைலாக் சொல்லுவேன், சொன்னா sathyaraj சார் கோச்சுக்குவாரு. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமா இருக்கீங்களா? அடங்கொப்பா தாமரை பாட்டில தலைமுறைங்க. அண்ணனுக்கு எப்படி தகடுமா தகடு தகடு அப்படின்ற மாதிரி எனக்கு இந்த டைலாக் மாட்டிச்சு. என்னோட இன்ஸ்டியூட்ல படிச்சேன்னு சொன்னார் சுந்தர். அப்கோர்ஸ் சிவராஜ்குமாரும் நானும் கிளாஸ்மேட் தான். சிவராஜ்குமார் இல்லையா, அந்த கன்னடா ஹீரோ இருக்கார்ல, அப்புறம் நான் கிளாஸ்மேட் தான். அப்பா வந்து நான் அப்பான்னு சொல்றேன் சிவகுமார் அண்ணனை, எனக்கு அண்ணன் மாதிரி தான், இவங்கெல்லாம் அண்ணன் குழந்தைங்க தான். இந்த கதையை ஏன் சார் வந்து karthi சார் ஒத்துக்கிட்டார் அப்படின்னா அதுக்கு முழு காரணம் இவராக தான் இருப்பாருன்னு நினைச்சிட்டேன். ஏன்னா வந்து அவரோட நெருங்கி பழகக்கூடிய ஒருத்தரா இந்த கூட்டத்துல யாரை பார்த்தேன்னு தெரியல, நான் வந்து சிவகுமார் அண்ணனை தான் பார்த்தேன். அப்கோர்ஸ் நாங்க நடிக்க வரும்போது கனவுகளோட ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல வரும்போது அவர் தான் முதல் முறையா பார்த்தோம். அப்கோர்ஸ் என்னோட முதல் படமும் அவர் கூட தான். அதனால இந்த நேரத்துல வந்து என் நன்றிகளை உங்கள் பாதங்களிலே காணிக்கையாக செலுத்துகிறேன். இந்த கதையை நீங்க ஓகே பண்ணதுக்காக. நான் டைரக்டர் நலன் பெரிய சார், நான் நலன் பெரிய சார் வச்ச ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் அது ஒண்ணுதான், இந்த படத்தை தேர்தலுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணிடுங்க. இது வந்து போன எம்பி தேர்தல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், இந்த தேர்தலுக்கு கரெக்டா பயன்படுத்தியிருக்காருன்னு நான் நம்புறேன். ஸோ அதனால I thank to Nalan sir. இந்த படத்துல வந்து நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு என்ன கேட்கலாம், நான் என்ன பண்றேன்னு சொல்ல மாட்டேன், சொல்லவே மாட்டேன், கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேன் உங்ககிட்ட. ஏன்னு கேட்டீங்கன்னா படம் பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க நான் என்ன பண்ணியிருக்கேன்னு. எனக்கு நிறைய ஆர்டிஸ்டை சந்திக்கிற வாய்ப்பு மிக குறைவாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் நலன் சார் வந்து என்கிட்ட பேசும்போது இந்த கேரக்டர் நீங்க பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. ட்ரெய்லர் நீங்கெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ அதனால அந்த கேரக்டர் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். Thank you very much sir. And Sathyaraj sir வந்து ஏ இன்னொரு அண்ணன் மாதிரி அவரு.
அவர் வந்து இந்த படத்துல ஒரு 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 செல்லமா ஒரு வார்த்தையை சொன்னார் என்கிட்ட. வீட்டுக்கு அனுப்புறீங்க, புரட்சி தலைவர் யூஸ் பண்ற கர்லா கட்டையை தூக்குறீங்க, வண்டியில எடுத்துட்டு போறீங்க, ஷூட்டிங்ல யூஸ் பண்றீங்க, அப்படியே திருப்பி கொடுத்து விட்டுறீங்க அப்படின்னு சொன்னார் என்கிட்ட. ஸோ அதனால I thank to Sathyaraj sir. அந்த கர்லா கட்டை நீங்க எல்லாம் பார்க்கணும், உண்மையை சொல்றேன். இந்த இப்படி தூக்கி நிறுத்தலாம் பார்த்தா நிறுத்த முடியல. நான் ரெண்டா கையை ரெண்டு கையை வச்சுட்டு வந்தேன். ஸோ அதை வாங்கி பத்திரமா வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் பார்த்தேன் வீட்டில். ஸோ அதனால thank you very much. அதை தூக்கி சுத்தி இருக்காருன்னா அவருடைய வலிமை என்னன்னு நமக்கே தெரியுது. ஸோ இன்னைக்கு சிவகுமார் அண்ணன் யோகா ப- பண்ற மாதிரி அவர் மார்க் என்னன்னு சொல்லுவாங்க. அவர் வந்த உடனே என்கிட்ட கேட்ட கேள்விதான், டேய் எங்க வீட்டு போட்டோ கூட கொடுத்துருக்கடா, நல்லா பாத்துக்கடா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால நல்லா பாத்துக்கிறேன், don't வரின்னு. Thank you very much. இந்த படத்துல வந்து இந்த விழாவுடைய நாயகன் திரு சந்தோஷ் நாராயணன் அவரு ரொம்ப சுர சுர வாசிச்சுட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன், வந்துருவாருன்னு நினைக்கிறேன். வந்தாருன்னா சந்தோஷம், வரலனாலும் சந்தோஷம். வரலன்னா அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காருன்னு அர்த்தம். ஏன்னா டுவெல்த் ரிலீஸ் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டோம். ஸோ அதனால இந்த படத்தினுடைய நாயகன் திரு Karthi sir, I thank to Karthima, thank you very much. அது வந்து give me a nice opportunity. எனக்கு அவருக்கு மட்டும்தான் காம்பினேஷன் இருந்தது, வேற ஆர்டிஸ்டோட பெரிய காம்பினேஷன் எனக்கு பெருசா இல்லை. ஸோ அதனால I thank to Karthik, வந்து என்னுடைய அண்ணன் குழந்தைங்க மாதிரி. ஸோ இவராகட்டும், சூர்யாவாகட்டும், ஜோசிஸ் ஆகட்டும், thank you. நான் கண்டிப்பாக சொல்லிடுறேன் சூர்யா கிட்ட thank you. இவங்க எல்லாம் வந்து என்னுடைய ஃபேமிலி மாதிரி. ஆஹ் இதை வந்து பெருமையாகவும் சொல்றேன். ஆஹ் சில நடிகர்கள் வந்து வயதாகி ஒதுங்கிட்டாங்க, அல்லது மறைந்த தலைவர். நாங்கெல்லாம் மறைஞ்சு போகலாம், இருக்கலாம், எங்களை ஞாபகத்துல வச்சுக்கலாம். ஆனா மறக்க முடியாத ஒருத்தர் இருக்காரு, அது வாத்தியார் மட்டும்தான். அவர் என்னைக்குமே மறக்காத ஒரு மறக்க முடியாத ஒரு ஒரு நபரா இருப்பாருன்னு நான் நம்புறேன். நாங்கெல்லாம் ஈஸியா மறந்துடுவோம். அதனால அந்த கேரக்டரை துணிச்சலோட செஞ்சிருக்கிற திரு karthi அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும். இந்த படத்துல பண்ண திரு கேமராமேன் ஆகட்டும், ஆர்ட் டைரக்டர் ஆகட்டும், ஸ்டண்ட் குரூப் ஆகட்டும், இந்த படத்தை இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனையும் சொல்லணும்னு ஆசை தான் எனக்கு. இருந்தாலும் எனக்கு காசு கொடுத்த தயாரிப்பாளர்ல இருந்து காஃபி கொடுத்த ப்ரொடக்ஷன் பாய் வரை என் நன்றியும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த படம் நிச்சயமா ஒரு சினிமா உலகத்தை திரும்பி பார்க்கிற ஒரு படமா தான் இருக்கும்னு நான் நம்புறேன் என்னுடைய கேரியர்ல. Thank you very much. இந்த படத்தை எல்லா தியேட்டர்ல பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி படத்தை நலன் பெரியசாமி சார் எடுத்திருக்காருன்னு நான் நம்புறேன். Thank you very much. Thank you Gnanavel sir. Thank you very much. Thank you very much.
My co actors எல்லாருக்கும் வணக்கம். Most of the movies inspire பண்ணோம், பட் வாவாதியார்லேருந்து நிறைய எடுத்து போகிறது இருக்குது. And it is differently flavoured by our director Nalan Kumaraswamy sir. So சின்ன வயசுலேருந்து நாங்கள் மூவிஸ் எல்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகும், from the childhood to what I am today, at least me. So I have so Vaa Vaathiyaar is also getting into the right shoes and doing the right thing. So about talking uh, about my act, I mean co-actors, I want to talk uh, firstly about my uh, co-actor Sathyaraj sir. Sathyaraj sir, it is amazing, like amazing working with you. You are like a living legend. And uh, uh, you were you were relevant and loved by all the generations. Okay, நான் உங்களை கூட ஒர்க் பண்ணும்போது தான் அது why how you're relevant to all the generations எனக்கு தோணுச்சு. And uh, before I, my first uh, shot in the movie was with you. So I did my uh, first directors கேட்டேன், how is sir like uh, shot uh, one or second time வரலன்னு திட்டுடுவாரா அப்படியெல்லாம் கேட்டேன். Then they said no, he's very sweet, but he's on time. Uh, shot ரெடின்னு சொன்ன உடனே he'll be like within seconds he's in the spot. So then I told my uh, directors that, sir, எனக்கு கொஞ்சம் five minutes முன்னாடி before you call Sathyaraj sir, call me so that you know you have my first uh, impression. So I have given my best. So it is up to you and the audience to say like how I mean how I've done. And uh, our hero <laughs> Karthi, it was amazing working with you. It was wonderful working with you. And uh, in the character personally, what I thought was, uh, நீங்க விட்டா இந்த யாரு கூட பண்ண முடியாது. Anybody in the industry, nobody can pull this off. Such a versatile actor. It was wonderful working with you. Kriti, <laughs> welcome to our Tamil industry. So you have a bright future ahead. Uh, you have done movies in other industries and you shine, but Tamil industry is um, different. எப்படின்னா இங்க people take you to heart, and uh, here it's not about a movie. Every character is emotional, their reality, and it's a religion. So all the best for your journey. And um, இதெல்லாம் uh, I mean whatever I mean the movie has come to this level. So இதெல்லாம் முன்னாடி எடுத்து போகிறதுக்கு we have our amazing producers, that is Gnanavel Raja and our uh, lovely lady uh, Neha. Thank you for giving such films.
And last but not the least, Nalan, um, I read something in the comment section. I had to tell that. Uh, movie எப்போ ரிலீஸ் ஆக போகுது, from that day நலனுக்கு promotion start ஆக போகுது. So this is not said by me. <laughs> This I read in one of the comments and I was like, wow, that's the power. So thank you for giving me such well etched character. And for all the cinema lovers, Vaa Vaathiyaar is for you. Thank you so much.
Thank you, Shilpa. Thank you so much.